எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் நான்காவது பாதம் துலா ராசி நூற்றி எண்பத்தி ஆறு டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசையா தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. ஒன்பதாவது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். ஏழாவது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். ஒன்பதாவது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது ஏழாவது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு மூணாவது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காவது பாதம் எழுபத்தி ஏழு டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதத்துல அறுபத்தி ஆறு டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதி, நான்காவது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் நூற்றி நாலு டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் நூற்றி நாலு டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு ஐந்தாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் நாலாவது பாதம் நூத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் நூத்தி ஐம்பத்தி ஒரு டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் நாலாவது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவத நட்ச அவதரிச்ச நட்சத்திரம் நூத்தி எண்பத்தி ஆறு டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்துல இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்ப பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி இருபத்தி ஆறு டிகிரியில ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவான். அப்ப ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு பனிரெண்டாவது பாவகம், காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனல்ல நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் வந்து இன்னும் வேற லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் ரெண்டாவது மாதத்தில் மீனத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிய தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை மூணு மாதம் ஆறு மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நாலு ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை முப்பது நாள் மோகம் அறுபது நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்கள் கூட எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு மூணு கன்சல்டேஷன் நாலு கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக பிரமாதமாக அருமையாக அற்புதமாக ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் நூறு சதவீதம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற வார் விஷயத்தை அனு அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மேச ராசிக்கு உண்டான பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேசராசி நண்பர்களுக்கு மேச ராசியாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். மேச ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் பொதுவாக இந்த செவ்வாய், சனி பகவான் இவங்கெல்லாம் ஆறாவது பாவகத்தில் இருந்தால் தான் நல்லது செய்வாங்க. அப்போது ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு எட்டாவது பாவகமாக வரக்கூடியவர் செவ்வாய் தானுங்க. அப்போ ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் உத்தரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஐயப்பன் கடவுள் அவதரித்த நட்சத்திரத்தில் இரண்டாவது பாதத்தில் நூற்றி ஐம்பத்தி ஓராவது டிகிரியில் இருக்கிறார். அப்போ செவ்வாவுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசி நண்பர்களுக்கு மேஷ ராசியாதிபதி செவ்வாய் ஆறாவது பாவகத்தில் இருந்து ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய அருமையான நேரம். பூர்வீகத்தில் பாக பிரிவினை செய்யாமல் இருக்குதுங்க, சொத்து தகராறு இருக்குதுங்க, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாக பிரிவினைன்றது அப்பாற்பட்ட விஷயம். என் அப்பனும் சித்தப்பனுமே பாக பிரிவினை செஞ்சுக்கிடலீங்க அப்படின்னா இந்த தருணத்தில் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் பாக பிரிவினை சரியாக இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. மண்ணு மனையில் வில்லங்கம் இருக்குதுங்க, சங்கடம் இருக்குதுங்க. குருவியை குருவி சேர்த்தன மாதிரி சேர்த்தி ஒரு நாலு காசு கொண்டு போய் ஒரு இடம் வாங்கினுங்க. அந்த இடம் வாங்கினதுல இருந்து சங்கடமாக இருந்துக்கிட்டு இருக்குதுங்கன்னா அந்த சங்கடங்கள் சரியாகும். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிட்டு இருக்கிறேனுங்கன்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? இந்த தருணத்துல நிச்சயமா உங்களுடைய சங்கடங்கள் நீங்கி சந்தோஷம் பிறக்கப்படும். இந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது பாவகத்துல இருந்து ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய பிதிரு ஸ்தானத்தை பார்க்கிறார். பிதிரு ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் யாருன்னா குரு. மேசராசிக்கு மூன்றாவது பாவகத்துல குரு இருக்கிறது சாதகம் கிடையாது, பாதகம்தான். ராசிக்கு மூணாவது பாவகத்துல குரு இருக்கும்போது கேளப்பா குருபதி மூன்றில் ஏற கெடு கெடுதி மெத்த செய்வேனடா வேந்தன் தானும் ஆளப்பா அகத்திலே களவும் போகும் அப்பனையே அரிட்டமடா சிசுவுக்குத்தான். குரு பயிற்சி ஆனதிலிருந்து மேசராசியில பிறந்தவங்க அனுபவிக்கிறது இதுதான்.
பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி யாரோ பொழைக்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருப்பீங்க. உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்காது, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு மிஷின் வாழ்க்கை வாழ்கிற இடத்துல தான் மேசராசியில் பிறந்தவங்க இருந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் செவ்வாவுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் ஏன் சனி பகவானுடைய பார்வையும் நான்கு கிரகங்களுடைய பார்வை மேசராசிக்கு ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய அந்த பிதிருஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்படுது. இதனால் நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்களுடைய முழுமையான ஆசீர்வாதம் அனுகிரகங்கள் இந்த நேரத்தில் வந்து சேரும். பொதுவாக ஜோதிடத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகள் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் பலன் சொல்லுவோம் இல்லைங்களா? என்னதான் நேர காலங்கள் சரியாக இருந்தாலும் சாதகமாக இருந்தாலும் நம்ம கர்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது இந்த நேரத்தில் முழுமையாக மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்கும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்கள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஏன் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். சார் என்ன சார் காரணம் இப்படி நீங்கள் சொல்கிறீங்களே, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு நீங்கும்னா எந்த வகையில் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், ஆதாரத்தை கொடுங்கன்னா, குடும்பஸ்தானாதிபதியும் திருமண ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எங்கிட்ட உட்கார்ந்து இருக்கிறாரு? மூணாவது பாவகத்தில் இருந்து குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறார். குரு குரு பகவான் யாருன்னா ஐன சுகஸ்தான அதிபதி. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய அந்யோன்யமான ஒரு அமைப்புக்கு சொந்தக்காரர் குரு தான். எல்லாருக்குமே புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு, புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் ஐன சுகஸ்தானாதிபதி. திருமணஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஐன சுகஸ்தானாதிபதியோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. ரெண்டாவது, அந்த சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் யாருன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ராசிநாதன் செவ்வா. செவ்வாவுடைய சாரத்துல தான் சுக்கிரன் இருக்கார். இந்திர பகவான் அவதரிச்ச நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ மிருகசீரிச நட்சத்திரம் நாலாவது பாதத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நிச்சயமா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு மட்டும் இல்லைங்க, காதலர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளையே சரிப்படுத்துறதுக்கான நேரத்தை தருவாரு. ஆக மேஷராசியில பிறந்த நண்பர்களுக்கு மன அழுத்தம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை ஏற்படக்கூடிய அற்புதமான மாதம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம். அனுபவிச்சு சொல்லுங்க, ஆராய்ஞ்சு நான் சொல்லியிருக்கேன், அனுபவிச்சு சொல்லுங்க நடந்ததா நடக்கலையான்ற விவரத்தை.
மற்றபடி மேசராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த பதிவு உண்மைக்கே பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். அதுபோக எல்லாருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்ன எதிர்பார்ப்புனா, நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும், நமக்கு என்ன தசை நடக்குது, நமக்கு என்ன புத்தி நடக்குது, எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்குமேன்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கும். எப்போவுமே பழக்கப்பட்ட பாதையில் பயணிக்கிறதுக்கும் பழக்கப்படாத பாதையில் பயணிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதானே செய்யுது. அப்போது பழக்கப்பட்ட பாதை எதுன்னு கேட்டிங்கன்னா கடந்து வந்த நாட்கள், பழக்கப்படாத பாதை எதுன்னு பார்த்தீங்கன்னா கடக்க போகிற நாட்கள். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்ட்டு பிரமாதமாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. இது வந்து டைரி கிடையாது. ஒரு மனுஷனுடைய முழுமையான வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய புத்தகம் ஜாதக புத்தகம். ஜாதக புத்தகம்னா ஒரு பேப்பரில் எழுதி கொண்டாடுற அளவுக்கு இன்னைக்கு இருக்குதுங்க காலகட்டம். எந்த விதமான பிரதிபலன் இல்லாமல் முழுக்க முழுக்க நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்ன்ட்டு இந்த சாதக புத்தகத்தை எழுதி கொடுக்குறேனுங்க. ஒருத்தருக்கே பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு பேப்பர் ஒருத்தருடைய ஜாதகம், என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, வாழ்நாள் முழு வாழ்நாள் முழுவதும் உண்டான பலனை இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. சரியா? இது முழுக்க முழுக்க தொழில் ரீதியாக பாயிண்ட் ஃபைவ் அளவு கூட தொழில் ரீதியாக கிடையாது. சரிங்களா? நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட நிச்சயமாக அதுக்கு பத்தாது, அதுக்கு நிகர் ஆகாது. சரிங்களா? அப்பேற்பட்ட விஷயத்தை முழுக்க முழுக்க சர்வீஸ் மைண்டில் அதை நான் செய்து கொடுத்துட்ருக்கிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேசராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.